மகாபாரதத்தில் கர்ணன் சூரிய கடவுளின் மகனாக பிறந்தான். ஆனால் தேரோட்டி வீட்டில் வளர்ந்தான். அவன் இயல்பாகவே பிறவி கவசகுண்டலங்களுடன் பிறந்ததால் யாரும் அவனை வெல்ல முடியாது. கர்ணன் மிகுந்த தர்ம கொடைத்தன்மை கொண்டவன். அவன் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்ல மாட்டான். இந்திரன் அர்ஜுனனுக்காக கவலைப்பட்டு ஒரு வயதான பிராமண வேடத்தில் கர்ணனிடம் வந்து அவனது கவச குண்டலங்களை தானமாக கேட்டான். கர்ணனுக்கு இந்திரனின் சூழ்ச்சி தெரியும். மேலும் அவனது தந்தை சூரியன் எச்சரித்திருந்தார். இருப்பினும் யாசகம் கேட்டு வந்தவர் ஏமாற்றத்துடன் போகக்கூடாது என்பதற்காக தனது உயிரை பாதுகாக்கும் அந்த அரிய பொருட்களை ஒரு கணமும் யோசிக்காமல் தன் உடலிலிருந்து அறுத்து கொடுத்தான். இந்திரன் அவனது தியாகத்தைக் கண்டு வியந்து அதற்கு பதிலாக எதிரி மீது ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த சக்தி ஆயுதத்தை வரமாக அளித்தான். நீதி: உயிர் ஆபத்தாக இருந்தாலும் கொடுத்த வாக்கை அல்லது தர்மத்தை விட்டு விலகக்கூடாது. கௌரவம் என்பது உயிரை விட மேலானது.